அண்ணாமலை அவர்கள் கூறிய ஒரே ஒரு ஒத்த வார்த்தை இதுவரைக்கும் நம்ம தமிழ்நாட்டிலேயே நடக்காத, யாருமே பார்த்திடாத மிகப்பெரிய புரட்சியே இன்னைக்கு நம்ம தமிழகத்துல நடந்திருக்கு.
நான் நேத்து சொன்னேன், கெட் அவுட் மோடி அப்படிங்கிற வார்த்தைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மேடையில பயன்படுத்துறார். அவரு வாயிலிருந்து அவர் வரட்டும். இன்னைக்கு சமூக வலைதளத்துல பாக்குறேன், ஒரு பக்கம் கெட் அவுட் மோடின்னு ஒரு குரூப், இன்னொரு பக்கம் பால்டாயில் பாபுன்னு ஒரு குரூப். இரண்டு பேரும் சமூக வலைதளத்துல கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு காலையில, இன்னைக்கு முழுசுமா திமுக ஐடி விங்கு எல்லாம் சேர்ந்து நீங்க முக்கி முக்கி இன்னைக்கு முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க. நாளைக்கு காலையில 6 மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா 6 மணிக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போடுறேன். எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பார்க்கலாம். நான் சவால் விடுறேன், மொத்த திமுக ஐடி விங்க்கு சவால் விடுறேன். உனக்கு 24 மணி நேரம் நான் டைம் கொடுத்துட்டேன். நேற்று நைட் நீ ஆரம்பிச்ச, நாளைக்கு காலையில 6 மணி வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன். அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போட முடியுமோ போட்டுக்க. நாளைக்கு காலையில 6 மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய முகநூல்ல இருந்து கெட் அவுட் ஸ்டாலின். தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் வெளியே போ. ஆட்சி செய்ய தெரியல, சட்டம் ஒழுங்க பாதுகாக்க முடியல, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, தரமான எந்த ஒரு வசதியும் இல்ல. அதனால ஸ்டாலின் அவர்களே நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு நாளைக்கு காலையில 6 மணிக்கு என்னுடைய முகநூல்ல கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நீங்க எவ்வளவு ட்வீட் போட்டீங்களோ மொத்தமா குறிப்பெடுத்து கணக்கெடுத்து எழுதி வச்சுக்கங்க. நாளைக்கு 6 மணியிலிருந்து பிஜேபியினுடைய காலம். நாங்க எவ்வளவு போடுறோம்னு குறிப்பெடுத்து கணக்கு பாரு. நீ போடுற ட்வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் போடுற ட்வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. நாளானைக்கு காலையில இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வர.
ஸோ அந்த வகையில் அண்ணாமலை அவர்கள் நேற்று நேரடியாகவே உதயநிதி ஸ்டாலின் அவருக்கும் அதே போல திமுக கட்சியினர்களுக்கும் இந்த சேலஞ்சை அவர் விடுத்திருந்தார். அதாவது இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க நீங்க மோடி கெட் அவுட் அப்படிங்கிற ஹேஷ்டேகை ட்ரெண்டிங் பண்ணீங்க. நாளைக்கு காலையில, அதாவது இன்னைக்கு காலையில 6 மணியில இருந்து நாளைக்கு விடிகிற காலை 6 மணி வரைக்கும் நாங்க கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற ஹேஷ்டேகை ட்ரெண்டிங் பண்றோம். இரண்டு பேருமே ஹேஷ்டேகை ட்ரெண்டிங் பண்ணுவோம். யாரு அதிக ஹேஷ்டேக் போடுறாங்க அப்படின்னு பார்ப்போமான்னு நேரடியாகவே உதயநிதி ஸ்டாலின் அதே போல திமுக கட்சியினர்கள் எல்லாருக்குமே ஒத்த ஆளா அண்ணாமலை அவர்கள் இந்த சவாலை விடுத்திருந்தாரு. இப்படி இருக்க இன்னைக்கு காலையில துவங்கின 1 மணி நேரத்திலேயே கிட்டத்தட்ட நேற்று முழுக்கவே திமுகவினர்கள் கிட்டத்தட்ட 4 லட்சம், அதிகபட்சம் பார்த்தோம்னா 5 லட்சத்தை நெருக்கியிருப்பாங்க, இல்லைன்னா தொட்டிருப்பாங்க. ஆனா 1 மணி நேரம் 2 மணி நேரத்திலேயே get out Stalin அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேகை 5 லட்சத்துக்கும் அதிகமாக கடந்து தற்போது சுமார் 15 லட்சம் ஹேஷ்டேகுகள் கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் நம்ம தமிழகத்திலையும் அதே போல இந்திய அளவிலையும் அடுத்தபடியாக உலக அளவிலையும் பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக தமிழக மக்கள் கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த வார்த்தை ஹேஷ்டேகுக்கு இந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலேயே மக்கள் வரவேற்பு கொடுப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இதுவரைக்கும் நம்ம தமிழகத்துல நடக்காத ஒரு சம்பவம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கிற ஒரு நபரை எதிர்த்து தமிழக மக்கள் ஒரே நேரத்தில் அவங்க குரல் கொடுக்கறது இதுதான் முதல் முறை. அதுவும் இத்தனை மக்கள் சுமார் 15 லட்சம் 20 லட்சத்தையும் கடந்து போகும் அப்படின்னு கணக்கெடுப்பு சொல்லுது. அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை மதிச்சு அவருக்கு ஆதரவா தமிழக மக்கள் இவ்வளவு பெரிய ஆதரவு கொடுத்திருக்கிறது. ஆளும் திமுக அரசு உதயநிதி எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஸோ இதை பத்தி பத்திரிகையாளர்கள் அவங்களே பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கிட்ட கேள்வி எழுப்பியிருந்தாங்க. பதில் சொல்லாம அவரை பத்தி நான் பேச விருப்பப்படலை அப்படின்னு நைஸா கழண்டுகிட்ட உதயநிதி அவர்களும் போயிட்டாரு.
அண்ணா சாலைக்கு வர தயார் இல்லை.
அவரை பத்தி பேச விருப்பம் இல்லைங்க சார்.
எந்த இடம்? அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற ஒரு தேதி. அடுத்த கட்ட போராட்டம் மொழிப்போர் தயார்னு சொன்னீங்க.
அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களுக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு தமிழக மக்கள் தமிழ்நாட்டையே இன்னைக்கு புரட்டி போட்டிருக்கிறத பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.